ஹாய்ங்க, என்னோடய டைலரிங்கை கடையை எப்படி ஸ்டார்ட் பண்ணன்றது இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க ஃபுல்லாக. அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போ என் டைலரிங் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஹாய்ங்க, இந்த வீடியோவில் வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா, எப்படி நான் டைலரிங் ஆரம்பித்தேன் அப்படின்னு தாங்கங்க. எனக்கு டைலரிங் வந்து சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். அது வந்து ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து நான் கற்றுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சாறு வருஷம் வந்து வீட்லேயே வந்து நான் தச்சுட்டு இருந்தேங்க. அப்போ வந்து வீட்டில் நான் நல்லா நிறைய டிசைன் போடுவேன். எனக்கு அதில் வந்து நிறைய ஆர்வம் இருக்கும். பட் ஆனால் வீட்டில் வந்து நான் நிறைய துணி வராது. சரி துணி வரல, பக்கத்தில் இருக்கவங்ககிட்டலாம் அவங்க சா ஒரு சாதாரண டிசைனாக பண்ணி கொடுனா கூட அந்த சாதாரண ப்ளவுஸ் காசுக்கே நிறைய வந்து டிசைன் ப்ளவுஸ் பண்ணி பண்ணி கொடுப்பாங்கங்க. அப்போ அவங்களாம் வந்து சில பேர் காசு கொடுப்பாங்க, சில பேர் கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் நான் மீன் பண்ண மாட்டேங்க. நான் பாட்டுன்னு தச்சு கொடுத்த டிசைன் ப்ளவுஸ் நம்மளோட ஆர்வத்தை நம்ம வெளியில் காட்டுவோம். நம்ம இப்போ ஒரு கோலம் போடுவோம்ல, யார் ரசிக்கிறாங்க ரசிக்கலன்றது மீறி நம்ம வந்து ஒரு சின்ன கோலம் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் அது அப்படியே வளர்ச்சிட்டே போய் பெரிய கோலமாக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி போட்டே இருப்போம். அந்த மாதிரி தாங்க ப்ளவுஸும். அதுக்கேற்ற மாதிரியே நான் வந்து இப்போ நான் இப்போ இருக்கிற கடையை இருக்கிற இடத்துல வந்து நான் வந்து ஒரு கடையை வந்து ஸ்டார்ட் பண்ண நினச்சேங்க. அப்போ எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் சொன்னேன், என்னங்க எனக்கு சின்னதாக ஒரு த்ரீ தௌசண்டில் ஒரு கடை வச்சு கொடுங்க, வீட்லேயே ரொம்ப போர் அடிக்குது, பசங்க ஸ்கூல் போயிட்டாங்க, இதுக்கப்புறம் எனக்கு போர் அடிக்குது, நீங்களும் வேலைக்கு போயிடுறீங்க அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, அந்த எதுக்கு சொல்கிறேன்னா, எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி சரி ஓகே அப்படின்னு. அப்போது எங்கள் வீட்டுக்கு அவர் ரூல்ஸ் போட்டாருங்க, பசங்க ரொம்ப முக்கியம், அதுங்களை நம்ம இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கணும், நீ வந்து கடையை திறக்கலாம் தப்பு இல்லை, ஏன்னா ஒரு பத்து மணிக்கு போயிட்டு சாயந்தரம் அஞ்சு மணி மூன்றரை மணிக்கு ஸ்கூல் நேரத்தில் நீ வந்து வந்துடணும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருந்தாருங்க. சரி ஓகேங்க, நான் கண்டிப்பாக வந்து அதே மாதிரி ரூல்ஸை ஃபாலோ பண்ணிக்கிறேன். அதே சமயம் என்னோடய இன்கம் வந்து அவருக்கு தேவைப்படல, அவரோட இன்கம்மே நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணுற அளவுக்கு இருந்துச்சுங்க. சரி ஓகே, இந்த காசை வந்து நான் வச்சுக்கிறேன், என்னோடய சேவிங்க்கு வச்சுக்கிறேன். சரி ஓகே, ஏன்னா இது நீ எக்ஸ்ட்ராவாக ஒர்க் பண்ணுற பைசா அது நீயே வச்சுக்கோ அப்படின்னு டீலிங் போட்டு சரின்னு கடையை திறக்கலான்னு நான் கடை இது பண்ணிட்டு இருந்தேங்க. நானும் ஒரு நாலஞ்சு வருஷமாக கடை கேட்டுருந்தேங்க. அப்புறம் சரி பசங்கள்லாம் பெருசாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்க. எப்போவுமே எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அப்போ சின்ன சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது எங்கள் அம்மாட்ட நான் சொல்லுவேன், அம்மாம்மா நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்னு. இப்போல்லாம் எதுவும் பண்ணாதம்மா, குழந்தைங்க பெருசாகி அதுங்க சாவி திறந்து வந்து அதுங்களே திறக்கிற வரைக்கும் நீ வந்து வெயிட் பண்ணு, அப்போ தான் நல்லது, குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், இல்லைன்னா டென்ஷன்மா உனக்கு தான் அப்படின்னுவாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்க. அப்புறம் வந்து சரி நானும் என் தங்கச்சியும் இப்போ நம்ம சிங்கிளாக எந்தமே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நமக்கு இப்போ பதட்டமாக இருக்கும், கொஞ்சம் பயமாக இருக்கும். நம்ம வீட்லேயே இருந்து பழகுனவங்க. இப்போ வெளில போயிட்டு இப்போ எங்கள் அப்பா சின்ன வயசுலேருந்து வெளிலலாம் விட மாட்டார் அந்த அளவுக்குலாம். அவர் கடைக்கு போனால் கூட அவரே டிஃபன் வாங்கி வந்து கொடுத்துருவாரு. ஆனால் ஹோட்டலில் உட்கார வச்சு சாப்பாடெலாம் வாங்கி தர மாட்டாருங்க. அவ்வளோ பொத்தி பொத்தி வளர்த்த மேகலையாக நாங்கள் மூணு பொண்ணுங்க. அதனால் எங்கள் மூணு பேரையும் வளர்த்துட்டாரு. ஏன்னா அவரே வெளில போக மாட்டார், அதனால எங்களையும் வெளியே விட மாட்டாருங்க. ஒரு பீ நாங்கள் சென்னையில் இருந்தோம் தான் பேர். சின்ன வயசில் ஒரு ரெண்டு டைம் தான் பீச்சுக்கு போயிருப்போம். ஏன்னா எங்கள் அப்பா அப்படி கூட்டு போயிட்டு கூட்டு வரத்துக்கு அவ்வளோ ஷையாக ஃபீல் பண்ணுவார். எங்களை வெளியே கூட்டு போக மாட்டாருங்க. எங்கள் அம்மா வேணால் சரி கூட்டு போவாங்க.
பட் ஆனால் எங்கள் அப்பா எங்கேயும் எங்களை வெளில கூட்டு போக மாட்டாருங்க. சின்ன வயசில் எங்கள் பெரியப்பாலாம் வந்து வெளில கூட்டு போவார், அவங்க கூட போயிட்டு வருவோன்னு. எங்கள் அப்பா வந்து எங்கள் எங்கள் அம்மாவையும் வெளியே விட மாட்டார், எங்களையும் இந்த மூணு பேரையும் வெளியெல்லாம் அனுப்ப மாட்டார். அப்படியே வளர்த்துருந்தாருங்க. அப்புறம் என் கல்யாணம் ஆகிட்ட பிறகு நம்ம வீட்டுக்காரரை பற்றி சொல்ல தேவையில்லைங்க. அவர் பயங்கரம், நீ போ நீ போ, நீ பீச்சுக்கு போறியா போயிட்டு வா, நீ சினிமாவுக்கு போறியா போயிட்டு வா, பசங்களை கூப்பிட்டு போறியா போயிட்டு வா, இப்படி தனியாக சுதந்திரமாக விட்டாருங்க. என்னென்னா அவருக்கு ஒரு தைரியம், நீ நீ அதை பண்ணணும், நீ அதை செய்கிறா செய், அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் பையன். அப்பா ஒன்றும் இல்லைங்க, எனக்கு எப்பயோ டூ வீலர் ஓட்ட தெரியும். ஒரு லைசன்ஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு நானும் வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தேங்க. எங்கள் அப்பா அதெல்லாம் நீ ஓட்ட மாட்ட, நீ கீழே விழுந்துருவ, நீ நீ போட்டுருவ அப்படி சொல்லிட்டே இருப்பார். ஆனால் என் வீட்டுக்காரர் எப்போவுமே சொல்லுவார், நீ கா டூ வீலர் லைசன்ஸ் மட்டும் வாங்காத, காரும் சேர்த்து வாங்குன்னு சொல்லி ரெண்டே நாள் கிளாஸுக்கு அமிச்சு என்னை டூ வீலர் ப கார் லைசன்ஸும் சேர்த்து வாங்க வச்சாருங்க. அவர் மேலே அந்த பயத்துலேயே அந்த காரை நான் ஓட்டி கற்றுட்டு, கார் இருந்துச்சுங்க நாலஞ்சு வருஷமாக. அப்போல்லாம் நான் காரை ஓட்டி பழகலை. கார் அப்புறம் விற்றுட்டோம், சரி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா கார் இல்லாதப்போ தான் நான் லைசன்ஸ் வாங்க வேண்டியது வந்துச்சு. புதுசாக ஸ்கூட்டி ஒன்று எடுத்திருந்தேன். அப்போ லைசன்ஸ் கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டு எடுக்கும்போது கார் லைசன்ஸ் எடுத்து ரெண்டு நாளில் பழக கற்றுக் கொடுத்து நான் அது மாதிரி இருப்பேன். அப்போ நான் எங்கள் அப்பா கூட ஃபஸ்ட் டைம் ஒரு வாட்டி போயிருந்தேங்க லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு. அந்த கதை ரொம்ப சிரிப்பாக இருக்குங்க. அப்போ நான் வந்து எங்கள் அப்பாவை என் டூ வீலரில் கூட்டிகிட்டு அண்ணா நகர் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறேங்க. பூந்தமல்லி ஆர்டிஓ, பூந்தமல்லி தான் நாங்கள் இருக்கேன். பூந்தமல்லி ஆர்டிஓ ஆஃபீஸில் போயிட்டு ஒரு கல் வச்சு எட்டு போடும் போது ஈஸியாக எட்டு போட்டுடலாம். அண்ணா நகர் ஆர்டிஓ ஆஃபீஸில் அந்த மாதிரி வந்து நம்ம எட்டு போட முடியாது. கரெக்டாக டயர் மாதிரியே வட்டத்தை வச்சுருந்தாங்கங்க. அப்போ நான் முன்னாடியே ஒரு வாட்டி ப்ராக்டிஸ் போய் போய் எடுத்தேன். நான் நிறைய வருஷமாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். பட் ஆனால் அந்த பாஸு ஃபெயிலுன்னு ஒரு வரும்போது நம்ம எல்லாருக்கும் பதட்டமாக இருக்கும்ல. சரி, அதான் என் ஃபோனில் அவருக்கு ஆஃபீஸ் போயிட்டார், அவருக்கு டைம் இல்லை நான் கூப்பிட்டு போகிறதுக்கு. அப்போ நான் கா டூ வீலர் வந்து எட்டு போட்டு பாஸ் ஆகிட்டு வந்துட்டேன். காரில் வந்து ஃபெயில் ஆகிட்டேன். அப்போது வந்து என் அப்பா சொல்கிறாரு, இதெல்லாம் நீ தேற மாட்ட, அதான் நான் சொன்னேன்ல அப்பயே, நீ எதுக்கு இப்போ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொன்னார். ஆ சரி, என்ன பண்ணுறது, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, என் அப்பாவை நான் வாடா போடான்னு தான் சொல்லுவேன் எப்போவுமே. எப்போடா அவனுக்கு வேறு வேலை இல்லை, உன் கூட வந்தால் தான் நான் ஃபெயில் ஆகிட்டேன், என் புருஷன் கூட போய் தான் நான் பாஸ் ஆகிருப்பேன் அப்படின்னு நான் சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன். வந்துட்டு அடுத்த வாட்டி வீட்டுக்கு வந்து, மச்சி இது மாதிரி நான் ஃபெயில் ஆகிட்டேன், நீ என்னை அவர் கூட அமுச்சு வச்சா அவர் நெகட்டிவாக பேசி பேசி நான் ஃபெயில் ஆகிட்டேன், அல்ல ஆர்டிஓ வந்து ஓரங்கட்டி ரைட்டில் நிறுத்துன்னு சொன்னார். நான் ஓரங்கட்டி ரைட், நீ எப்படி ஃபெயில் ஆன? நான் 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 வண்டி எடுத்த மச்சி ஸ்டார்ட் பண்ணேன், மேலே போனேன், ஸ்பீட் பிரேக் போட்டேன், எல்லாத்தையும் வந்து யூட்டன் போட்டு திரும்பி வந்தேன், வண்டி ஆஃப் பண்ணுன்னு அவர் சொன்னார். அப்போ நான் வண்டியை வந்து அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன். அப்போ நடு சென்டரில் ஆஃப் பண்ணிட்டேன். ஓரங்கட்டி கையில் கையில் வந்து இது பண்ணி ஆக்ஷன் வண்டி போட்டு நான் ஓரம் போகிறேன்னு இப்படி கையில் காட்டிட்டு நம்ம வந்து அந்த ஓரம் கட்டி ஆஃப் பண்ணோம். அப்போ நான் ஆஃப் பண்ணல. அந்த மாதிரி நான் ஆஃப் பண்ணலன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க என்ன பண்ணாங்க, அந்த டிரைவிங் ஆஃபீஸில் இந்த மாதிரி நடு ரோட்டில் நிறுத்திட்டு போயிடு அப்படின்னு அந்த டிராஃபிக் போலீஸ் இப்படி நிறுத்தினா எப்படி உனக்கு லைசன்ஸ் கொடுப்பாங்க சொல்லிட்டு ஃபெயில்னு சொல்லிட்டாரு. வேறு எதுவும் நான் தப்பு பண்ணலைங்க, வண்டியில் நல்லா தான் ஓட்டினேன். ஆனால் கை போட்டு இண்டிகேட்டர் போட்டு ஓரமாக நான் நிறுத்தலை அப்படின்னு வந்து அந்த டிரைவிங் ஆஃபீஸர் அவர் சொல்லிட்டாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு இப்போ இதை சொன்னேன் எங்கள் வீட்டுக்கார்ட்ட. சரி போ அடுத்த வாட்டி பாஸ் ஆகிடலாம்ப்பா போகலாம் சொல்லிட்டு அடுத்த வாட்டி அவர் கூப்பிட்டு போனார். அதே மாதிரி போட்டு பா ஓட்டி முடிச்சுட்டு அப்போ நான் பதட்டத்திலே இருக்கும்போது அங்கே பக்கத்து பக்கம் எல்லாம் என்ன சொன்னாங்க, ஐயோ நாங்கள் காசு கட்டிட்டோம், நாங்கள் இப்படி பண்ணிட்டோம் அப்படி பண்ணிட்டோம், நான் லைசன்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் என் வீட்டுக்காருக்கு ஒரு ரூபா கூட அங்கேயும் எதையும் வேஸ்ட்டாக கொடுக்கக்கூடாது, உன்னால் முடிஞ்சதை நீ பண்ணணும்னு தான் சொல்லுவாருங்க. சின்ன புள்ளைய வளர்க்குற மாதிரி அடித்து வளர்த்துருக்காருங்க. அப்புறம் சரி ஓகே சொல்லிட்டு நான் போய் பாஸ் ஆகிட்டு வந்துட்டேன். அப்புறம் எங்கள் அப்பாட்ட வந்து பாத்தியா லைசன்ஸ் வாங்கிட்டேன் பாத்தியா அப்படின்னா, ஆ ஆமாம்மா அவன் சும்மா கொடுத்துருப்பான், உனக்கு நீ சும்மா கழுத்து, டேய் நீ எப்போவுமே அப்படி தானே சொல்லுவ, நீ நீ ஒரு திறமையை நீ அங்கீகரிச்சிருந்தேன்னா என்ன நான் எங்கேயோ போய் நின்றுப்பா சொல்லிட்டு சரி எங்கள் அப்பாவுக்கு ஒரு பாய் கட்டு. எங்கள் அப்பா வீடு வர வழியில் தாங்க இருக்கோம் கோயம்பேட்டில். நாங்கள் அடுத்து பூந்தமல்லிக்கு வரணும். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் லைசன்ஸ் கிடச்சிச்சிங்க, ஹெவி லைசன்ஸே வாங்கிட்டேங்க. இந்த மாதிரி தாங்க நான் டைலரிங் ஆரம்பிக்கும் போதே எங்கள் அப்பா வந்து நீ வேணாம் அதெல்லாம் பண்ண மாட்டீங்க, யாருன்னா ஒரு சின்ன குறை சொன்னால் நீங்களாம் தாங்கிக்க மாட்டீங்க, உங்களுக்கு சக்தி கிடையாது அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லிடுவாருங்க. அதே மாதிரி பூச்சி காட்டி பூச்சி காட்டி வளர்த்ததுனால நாங்கள் வந்து அதே பயத்துலேயே சுற்றிட்டு இருப்போங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் ஒரு சின்ன கடையாக வச்சு கொடுத்துருங்க ஒரு த்ரீ தௌசண்டில் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ நான் சந்தில் சந்தில் நாங்கள் ஒரு வீடு இருக்குது, அப்போ இன்னொரு வீடு கொஞ்சம் ஒரு இடம் இருக்கனால அங்கே கட்டிகிட்டு இருந்தோம். அப்போ அந்த பக்கம் போகும்போது வரும்போதெல்லாம் ஒரு சின்ன கடை இருக்கும். அந்த கடையை கட்டி இங்கே கடை வச்சு இங்கே கடை வாங்கி இது பண்ணி கொடுங்க இது பண்ணி கொடுங்க நான் கேட்கும் போது, இந்த மாதிரி சின்ன கடை நீ வைக்கக்கூடாது தப்பு, இந்த மாதிரி சந்திலலாம் போயிட்டு வர முடியாது, அன்டைமில் நீ வீட்டுக்கு வரணும் கொள்ளணும், எதனா ஒன்றா எமர்ஜென்சினா நீ அங்கே போக முடியாது வர முடியாது, நம்ம வீட்டுக்கும் அதுக்கும் ரொம்ப லாங்காக இருக்குன்னு சொல்லிட்டு சரி சொல்லிட்டு அப்புறம் திருப்பி வந்தபோது மெயின் ரோட்டில் ஒரு பெரிய கடை கட்டிட்டு இருந்தாங்க. அந்த காம்ப்ளெக்ஸ், அப்போ இந்த காம்ப்ளெக்ஸ் தாங்க அது. அப்போ ஆறு கடை வரிசையாக கட்டிகிட்டு இருந்தாங்க. அப்போ கட்டிகிட்டு இருக்கும்போது இந்த கடையை வேணால் எடுத்துக்கணும் வச்சு, ஆனால் டைலர் கடை போயிட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணுறவன் போயிட்டு ஆறாயிரரூபா கொடுத்து ஒரு கடை எடுப்பானா நீயே சொல்லு அப்படின்னு நான் கேட்டதுக்கு, நீ எடுத்தா இந்த கடை எடு, ரோட்லேயே இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, அது உள்ள சந்து பொந்தெல்லாம் உன்னால் போயிட்டு வர முடியாது, குழந்தைங்கள வச்சுட்டுலாம் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி இதை விட்டால் அடுத்தது கடை நம்மளுக்கு கிடைக்காது, ஏதோ மண்டையாட்டி வைப்போம், கடவுள் விட்ட வழி, மூணு மாதம் நடத்துகிறோமோ ஒரு மாதம் நடத்துகிறோமோ நம்ம வீட்டுக்கு வந்துடுமோன்னு லைட்டாக ஒரு கான்ஃபிடன்ட் லெவல் எனக்கு இல்லை அப்போ. பட் ஆனால் எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குங்க, என்னோட டைலரிங் மேலே நம்பிக்கை இருக்குது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி கேட்டேன், மாமா நீ டைலரிங் பண்ணு, நான் லைட்டாக தான் பண்ண முடியும், நான் வந்து துணியெல்லாம் விற்று நான் அதை இது பண்ணிக்க இன்கம் பண்ணிக்கிறேன், நீ வந்து டைலரிங் பண்ணிக்கோ அப்படின்னு நான் சொல்லிட்டேங்க. சரின்னு சொல்லிட்டு அவளும் வந்துட்டாங்க. அப்புறம் அந்த வீடு கட்டிகிட்டு இருந்தோம்ல, அந்த வீட்டில் வந்து எங்கள் தங்கச்சி இது பண்ணிட்டாங்க, நீ அங்கே பக்கத்துலேயே கடை பக்கத்துலேயே ஒரு எமர்ஜென்சியாக நீ தர, அதுக்கப்புறம் நான் வந்து திறந்து கடையை வந்து ரன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேங்க. சரி ஓகேன்னு சொல்லி பேசியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ என் தங்கச்சி வந்து சரி அவளுக்கு கொஞ்ச நேரம் கடை நடத்துறது, அந்த பசங்க நம்ம ஒரே ஸ்கூல் படிக்க வச்சதுனால ரெண்டு பேரையும் நானே அந்த பசங்க ரெண்டுத்தையும் என் பசங்க ரெண்டுத்தையும் கூப்பிட்டு போய் ஸ்கூலுக்கு விட்டு திருப்பி கூப்பிட்டு வந்துட்டு அப்படியே போச்சுங்க கொஞ்ச நாளைக்கு. அப்புறம் ஒரு ஒரு நா ஒரு நாலஞ்சு மாதம் கழித்து என் தங்கச்சி என்ன பண்ணா, அவள் தனியாக கடை வைக்கலான்னு அவள் போயிட்டாங்க. அப்படிதான் நான் போய் உக்காந்து புலம்புறேன் என் வீட்டுக்கார்ட்ட, என்னாச்சும் இனிமேல் நான் கடை நடத்த மாட்டேன், என்னால் ஒண்டியாலாம் இருக்க முடியாது, அவ்வளோ பெரிய கடையில் ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக ஏரியா ஃபுல்லாக ஹிந்திக்காரங்கங்க, அவங்க பேசும்போது நான் பின்னாடி போய் நின்றேன். இப்போ என் தங்கச்சி தைரியமாக நின்று போயிட்டு பையா கியா செய்ய அப்படின்னு கேட்பா ஹிந்தியில். அந்த வார்த்தை கூட இப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சுங்க, அப்போ தெரியாது. நான் வந்து பின்னாடி போய் நின்றுவேன், அவளுக்கு பின்னாடி போயிட்டு ஏய் ஏய் போ போ நீ அவன் என்ன கேட்குறான்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவள் போயிட்டாலா எனக்கு ஃபுல்லாக நெஞ்சில் அவ்வளோதான், அல்லு கிளம்பிடுச்சு. இனி நம்ம கடையை மூட்டு வீட்டில் உட்கார வேண்டியதான். நம்ம ஃபெயிலியரு அப்படின்றத வந்து எல்லாரும் அது வந்து ஒரு விஷயங்க. ஒருத்தவங்க வந்து நம்ம நம்மளை நேராக வந்து ஃபாலோ பண்ணலனாலும் நம்ம பின்னாடி வந்து நம்ம சுற்றி இருக்கவங்க இருக்காங்கல்ல, இப்போ எங்கள் வீட்டுக்கார சர்க்கிளில் சுற்றி இருக்கவங்க, இப்போ என் சர்க்கிள் சுற்றி இருக்கவங்களாம், அவள் போய் கடை வச்சா அது திருப்பி வந்துட்டா மூணே மாசத்துல, அதுதான் அதெல்லாம் ஓவராக பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் நம்ம எதுவும் பண்ணல, நம்ம சுற்றி இருக்கவங்க அந்த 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 நெகட்டிவ் தாட்ஸ்லேயே நம்ம பார்ப்பாங்க. நம்ம ஜெயிச்சிட்டா ஜெயிச்சிட்டாலேன்னு நம்மக்கிட்ட பேச மா இது பண்ணுவாங்க, பேச மாட்டாங்க. தோத்துட்டாலும் வந்து பேசுவாங்க, என்னம்மா கடை வச்ச மூட்டியான்னு கேட்பாங்க. ஆ உட்காந்து இவர் சொல்கிறாரு, நீ ரெண்டு டைலர் போட்டுக்கோ, நீ நிம்மதியாக இரு, கடையை திறந்துட்ட, இப்போ உனக்கு ஒன்றும் ஃபெயிலியர் இல்லை, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பட் ஆனால் இதில் என்ன சொல்ல வரேன்னா, ஒருத்தர் நம்மளை விட்டுட்டு போயிட்டான்னா அந்த வலி வந்து ஒரு பயத்தை உண்டாக்குது. ஒரு பொண்ணால் அது பசங்க தைரியமாக ஹேண்டில் பண்ணிடுறாங்க, பொண்ணுங்க வந்து அதான் நான் சொன்னல, என் அப்பா வெளியே விட்டு யாரையும் அந்த தைரியத்தை கற்றுக் கொடுத்து வளர்க்கல. அந்த மூணு பொண்ணுன்றதால வீட்டிலே இருங்க வீட்டிலே இருங்க பொத்தி பொத்தி இருங்க அந்த மாதிரி வளர்த்துட்டாரு. நீ பண்ணு அப்படின்னு எங்கள் அப்பா தைரியமாக சொல்ல மாட்டார். ஆனால் என் வீட்டுக்காரர் அப்படி கிடையாது, உன்னால் முடியும் நீ பண்ணு, அதான் என்ன ஆட போகுது நீ பண்ணு, என்ன என்ன பண்ணுற, திருடுறமா பொய் சொல்கிறமா, நீ உழைக்க போகிற, நீ சம்பாதிக்க போகிற, நீ கரெக்டாக போல்டாக தைரியமாக பேசு, யார் வந்தாலும் தைரியமாக இரு, ஆமான்னு சொல்லி என்ன பண்ணுருவாங்க, என்ன ஆகிடும் அப்படின்னு. சரி, அந்த தைரியம் எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. ஏன்னா இதே தைரியம் என் பசங்க ரெண்டு பேர்கிட்டயுமே இருக்குது. பசங்க ரெண்டு பசங்க இல்லை, ஒரு பொண்ணு ஒரு பையன், பசங்க பசங்கன்னு சொல்லி பழகிடுச்சு. தைரியம்னா தைரியம், அடிச்சு விட்ட தைரியம் என் பொண்ணுக்கு அவ்வளோ தைரியம் இருக்குது. நாலஞ்சு வயசே சொல்லும், மம்மி நான் இருக்கேன் மம்மி, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு அந்த என் பாப்பா சொல்லுங்க. அப்போ சரி ஓகே நம்ம பண்ணலான்னு சொல்லிட்டு அப்புறம் என் அக்கா வருவாங்க. எங்கள் அக்கா வந்து என்ன பண்ணுவாங்க, வாரத்தில் ஒரு நாள் கடையெல்லாம் அடுக்கி கொடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு, நம்ம கடை ஆள் கடை திறந்த உடனே ஒரு பத்தாயிரரூபா எட்டாயிரரூபா சம்பளம் கொடுத்து நம்ம வேலைக்கு ஆள் போடுற மாதிரிலாம் நம்ம அப்போ க லெவல் இருக்காது. பட் போடுறதுக்கு ஒரு தைரியம் இருக்காது, இதில் என்ன இன்கம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ எங்கள் ஏரியாவில் வந்து எல்லாருமே எண்பது ரூபா அப்படி தான் சாதா ப்ளவுஸ்க்கு வாங்கிட்டு இருந்தாங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ நான் நூறுரூவா போட்டேன். ஏன் நூறுரூவா போட்டேன்னா, நம்ம கொஞ்சம் நம்மளுக்கு திறமை இருக்குது, நம்ம நம்பணும். நம்ம ஒரு ஒரு நம்ம கடை வந்து ஆறாயிரம் வாடகை, அவங்களும் மூணாயிரரூபா ரெண்டாயிரத்தி அப்போ ஒரு ரெண்டு அண்ணாங்க எனக்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க, அவங்க போகாமலாம் பண்ண மாட்டாங்க. வந்துட்டு ஏம்மா என்னம்மா ஒரு பொண்ணாக இருந்தோன்னே இவ்வளோ பெரிய கடை ஆறாயிரரூபா கொடுத்து டைலர் கடை எப்படிம்மா திறக்கிற அப்படின்னு. இல்லை நான் பார்த்துக்கலாம், நான் எனக்கு எனக்கு இன்கம் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன். இப்போ எப்படியும் என் வீட்டுக்காரு ஃபேமிலி பார்த்துக்க போகிறாரு, பசங்க படி பார்த்துக்க போகிறாரு, நான் இதில் தச்சு இந்த வாடகை தான் கொடுக்குறேன், பரவாயில்ல, ஏதோ ஒன்று வீட்டிலே இருந்து நம்ம மனநலம் பாதிக்கப்படுறது, நம்ம வெளில வந்து நம்ம திறமை என்னன்னு நம்ம காட்டலாம், அட்லீஸ்ட் நம்ம ப்ரூவ் பண்ணோம்ல. இப்போ நான் இப்போ இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு நான் என்ன ப்ரூவ் பண்ணோம்ல, என்னால் முடியும், நான் நல்லா பண்ணுறேன்றது அட்லீஸ்ட் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு நம்ம யாருக்கு நம்ம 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 யார் நிரூபிக்கிறோமோ இல்லையோ. இப்போ எங்கள் அக்காவுக்கு என் மேலே ஒரு பெருமை இருக்கும், ஆ நம்ம தங்கச்சி கடை வச்சு தனியாக ரன் பண்ணி அவளுக்கு திறமை இருக்குது, அவள் பண்ணுறான்னு. இப்போ என் தங்கச்சி நினைக்கும், பரவாயில்ல அவ அவள் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு. நம்மளை சுற்றி இருக்கவங்க ஒருத்தவங்க வந்து நம்மளை பார்த்து மட்டும்தான் கற்றுக்க முடியும் ஒரு விஷயத்த. நம்ம நான் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டு நான் வீட்டுக்கு போயிருந்தேன்னா அவங்க அவங்க ரெண்டு பேருக்குமே அது வந்து ஒரு ஸ்ட்ரகிளாக முடிஞ்சிருக்கும். என்னென்னா, இந்த மாதிரி பண்ணலாம் முடியாது போல், தப்பு போல், நம்மளால் வெளியே போய் எதுவும் பண்ண முடியாது போல், சரி இவளே தைரியமானவ, இவளே வந்து சப்போர்ட் பண்ணுறாரு, உங்கள் வீட்டுக்காரர் இவ வந்து வெளியே வந்துட்டான்னு நினைப்பாங்கன்னு. அப்போ அந்த அந்த மா உட்காந்து அழுகுறேன். மூணு நாள் பெட்டில் பத்துன்னு ஓன்னு அழுவ, சாப்பிடல. ஆச்சு நான் கடையை மூடிடுறேன், நான் கடையை மூடிடுறேன், கடையை மூடிடுறேன். இவரில் நீ போய் இந்த ஒரு மாதம் மட்டும் நடத்து, நீ நடத்திட்டு நம்ம ஆள் போட்டுக்கலாம், அப்படி உன்னால் முடியல நீ கன்ஃபார்மாக கடையை மூட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டாருங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் நடத்திட்டுருக்கேன். கடை நடத்திட்டு இது இப்போ என்னென்னா, இப்போது எனக்கு தைக்க துணி வரும், நிறைய வரும், துணி வரலன்னா கிடையாது. பட் ஆனால் கஸ்டமர் எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு எனக்கு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். அவள் தைரியமான பொண்ணு, என்னங்கிட்ட என் தங்கச்சி என்னை விட அவள் வந்து ஆமாங்க அப்படி தாங்க வரும், லூஸ் வரும், டைட் வரும் அப்படின்னு சொல்லி நான் பிடிச்சி குத்துறேன்க்கா அப்படின்னு தானே சொல்லுவேன். நம்மளுக்கு அவள் டேலண்ட்லாம் இல்லை. சரின்னு ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு டைலர் அக்கா போட்டோங்க. ஒரு ரெண்டு பேர் டைலர், ஒரு ஜென்ஸ் டைலர், ரெண்டு லேடிஸ் டைலர் போட்டேன். அப்புறம் என் தங்கச்சி வராதப்போ அவங்க தங்கச்சி இருக்கும்போதே ஒரு அக்கா தச்சிட்டு இருந்தாங்க. பட் நான் போட்டேன். அதில் ஒரு அக்கா வந்து பதினஞ்சாயிரம் அட்வான்ஸ் வாங்கினா அவங்க நின்ட்டாங்க. மறுநாள் கூப்பிட்டதுக்கு எப்போவுமே ஒரு கடை வச்சுருக்கோன்னா ஒருத்தவங்க அட்வான்ஸ் கேட்டாங்கன்னா நம்ம வந்து என்ன ஏதுன்னு கேட்காம கொடுத்துட்டு அவங்க மேலே இருக்க நம்பிக்கையில் நம்ம தான் கொஞ்சம் ரொம்ப ரெண்டு வார்த்தை அன்பாக பேசினா அவங்களுக்காக எதுவும் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு வந்துடும் மனசில். அதனால தான் இன்ன வரைக்கும் என் கஸ்டமரு அக்கா அந்த லேஸ் வச்சுருங்கக்கா, நாட்டு வச்சுருங்கக்கா, காசு போடாதீங்கக்கா. சரி நான் எக்ஸ்ட்ராவாக லேஸ் அடிக்கிறதுக்கு அப்படி ஒரு காசே போடுறதில்ல. இப்போ நம்ம வெறும் சாதா ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கும் அந்த லைனிங் மேலே டிசைன் போட்டு எதனா லேஸ் வைக்கிறதுக்குமே காசு வாங்குறது இல்லை. ஏன்னா அவங்க அந்த மாதிரி பேசிட்டு போயிடுறாங்க, நீ பண்ணுமா நல்லா பண்ணுமா, ஏதோ ஒரு லேஸ் வச்சிருப்பாங்க, சரி லேஸுக்கு மட்டும் காசு கொடுத்துருங்க சொல்லி சொல்லி இன்ன வரைக்கும் நான் லேஸுக்கு காசே வாங்காம தான் லேஸ் வச்சு கொடுத்துட்ருக்கேங்க. அட்டாச்சிங்னு ஒரு காசே போடுறதில்ல. அப்போ என் தங்கச்சி சொல்லுவா, நீ அட்டாச்சிங்னு ஒரு காசு போட்டால் தானே உனக்கு என்ன இன்கம் கிடைக்கும். சரி பரவாயில்ல, வர வரைக்கும் வரட்டும், அட்லீஸ்ட் நம்ம ஒரு ஒரு ஆறு ஹவரில் ஒரு நாலு ப்ளவுஸ் முடிக்கிறோன்னா சும்மா கேஷுவலாக தைக்கும் போது தான், ரொம்ப ஃபாஸ்ட்டாக தைச்சுன்னா ஒன்றரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் ஒரு ப்ளவுஸ் முடிச்சிடலாம் லைனிங் ப்ளவுஸு. ஆனால் சும்மா சொல்லுவோம், நம்ம பொறுமையாக தைப்போம், அர்ஜென்ட் இருந்தால் மட்டும் தான் ஒரு அப்படியே அடித்து தள்ளுவோம். நான் நார்மலாக பொறுமையாக கொஞ்சம் கூட தைப்பேன், அப்படி ஒரு டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அர்ஜென்ட் இருந்தால் ஒன் ஹவர்லேயே குத்துருவேன், அர்ஜென்ட்டே இல்லை நாலு ஹவர் கூட உட்காந்து தைப்பேன் பொறுமையாக அந்த ப்ளவுஸை ரசிச்சு. சரி அந்த மாதிரி பண்ணிவிடுவோமா. அதுக்கப்புறமா எனக்கு வந்து நான் இன்ன வரைக்கும் வீட்டில் இருந்தெல்லாம் கடையை வாடகைக்கு போட்டது இல்லைங்க. கடையில் சம்பாரிச்சு கடையில் கட்டியிருக்கேன். ஆனால் இந்த தைரியத்தை எதுக்கு சொல்கிறேன்னா, கடை திறந்தீங்கன்னா வாடகை கொடுக்குற அளவுக்காச்சும் கன்ஃபார்மாக வரும். அந்த மாதிரி ஏரியா ஃபிக்ஸ் பண்ணணும். அதனால என் வீட்டுக்காரர் இந்த கடையை சொல்லும்போது நான் நினைச்சேன், அவர் சொன்னால் எதுவுமே கரெக்டாக இருக்கும், அவர் இது பண்ணாதான் ஒரு இடத்துக்கு போகாதன்னு சொன்னால் நான் கண்டிப்பாக அனுபவிச்சிருக்கேங்க நிறைய வாட்டி. அதனால நான் அதுக்கு ஒரு முடிவுக்கு வந்துடுவேன். அவர் சொல்லிட்டாரு நம்ம நகரக்கூடாது, அவர் சொல்லிட்டாரு நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு பயத்தில் சொல்லுங்க, அதற்கான ஒரு இது இருக்கும். ஒருத்தவங்க முன்னாடியே ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அவங்க அதை அனுபவிச்சுட்டு அவங்க வெளியில் அதிகமாக இருந்தவங்க அவங்க நமக்கு சொல்லும் போது நம்ம அதை ஏற்றுக்கணும். நம்ம வீட்டில் இருந்தவங்க நமக்கு பின்னாடி என்ன நடக்க போகிறது நமக்கு தெரியாது. சரி ஓகே இந்த கடையாக இருந்துச்சு. பசங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் இருக்கும்போது நான் இங்கே வந்தேன். இப்போ என் பொண்ணு காலேஜே போகுது, என் பையன் இப்போ லெவல்த்து படிக்கிறான். அப்படியே காலை டன் ஆகி கொஞ்சம் கொஞ்சம் பசங்க ஹெல்ப் பண்ணுறேன், என் அக்கா ஹெல்ப் பண்ணுறது. அப்புறம் நான் வேலைக்கு ஆள் போட்டேங்க. ஒரு ஒரு ஜென்ஸ் ஒன்று போட்டேன், ஒரு லேடிஸ் போட்டேன். அந்த ஜென்ஸ் வந்து துணிலாம் எடுத்து கொடுத்து ஹிந்தியில் பேசி துணிலாம் விற்பார். அதுக்கப்புறம் ஒரு லேடிஸ் ஒரு பாப்பா. அதுக்கப்புறம் நான் வந்து வேலைக்கு வந்து இந்த காலேஜ் பொண்ணுங்களாம் ஈவினிங்காக நாலு மணிக்கு மேலே வந்து ஒரு ஏழு மணிக்கு போகிற மாதிரி இந்த க கடையை லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு கொக்கி கட்டி கொடுக்குற மாதிரி மட்டும் போட்டேன். நான் டைலரிங் நடுவு நிறைய போட்டு நான் கற்றுக் கொடுத்து உட்கார வைக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க, என் பக்கத்துலேயே ஒருத்தவங்க கடை வச்சாங்க. இன்னொரு பொண்ணு எக்ஸ்போர்ட் ரெண்டு பொண்ணு போயிடுச்சு. இன்னொரு பொண்ணு கொஞ்சம் லாங்காக போய் கடை வச்சிச்சு, கொஞ்சம் டிசைன்லாம் கற்றுட்டு. எனக்கு அதனால ஒரு வருத்தமும் இல்லைங்க. எனக்கு வந்து வர துணி வந்துட்டு தான் இருக்குது, குவிஞ்சிட்டு தான் இருக்குது. அது என் தங்கச்சி கேட்டால் உன் மூஞ்சி ராசின்னு சொல்லுவாள். கண்டிப்பாக அது இல்லைங்க. அது தைக்கும் போது உங்களுக்கு தெரியுங்க, என் கஸ்டமர் வரும்போது உங்களுக்கு தெரியும். எந்த கஸ்டமருமே இந்த டிசைன் போடு அந்த டிசைன் போடலாம் என்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிறேன் முன்னாடியே, அம்மா ஃபோனில் உங்கள் ஃபோட்டோவில் ஒரு ரெண்டு டிசைன் அனுப்புங்க, அந்த சாரீ கிளாத்துக்கு எது செட் ஆகுதோ நான் டிசைன் போட்டு கொடுத்துட்றேன். எப்படி இருந்தாலும் டிசைன் ப்ளவுஸ் காசு நீங்கள் கொடுக்க போகிறீங்க த்ரீ எயிட்டி, அதுவே கம்மி தாங்க. அது பக்கத்தில் இருக்க ஒரு டைலர் வந்து கேட்டு போகிற, நீ வந்து த்ரீ எயிட்டிக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே அது பட்ஜெட் முடிஞ்சிடும், லேஸ் கீஸ் எல்லாமே சேர்த்து நீ பண்ணிவிடுவோமா, நாங்கள் வந்து ஜென்ஸு, நீ அதனால எங்களுக்கு வந்து பாதிப்பு வருது, நாங்கள் ஒரு எழுநூறுவா எட்நூறுவா கிட்ட தரமாட்டேங்கிறாங்க, உங்ககிட்ட வராங்க அப்படின்னு. இப்போ நான் காசுக்காக தைக்கல, நான் திருப்பி அதை சொல்லிடுறேன். காசு எனக்கு வேணும் தான். ஏன்னா இந்த கடை வாடகை இப்போ ஏழாயிரரூபா, ஏழாயிரத்தி ஐநூறுபா, ஏழாயிரரூபா. பட் ஆனால் கரண்ட் பில் ஒரு மூணாயிரரூபா, பத்தாயிரரூபா எனக்கு வேணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளைக்கு நான் வந்து ஒரு நானூறுரூபா முந்நூற்றம்பது ரூபா எடுத்து வைக்கணும்னா நான் இங்கே ஒரு டிசைன் ப்ளவுஸும் அட்லீஸ்ட் ரன்னிங் ப்ளவுஸ் ரெண்டாச்சும் முடிக்கணும், சாதா ப்ளவுஸும் நான் மூணாச்சும் முடிக்கணும். அதை முடிச்சு போனால் எனக்கு ஒரு நாள் போகுமா? அத்தை நான் எனக்கு இன்கம் வேணும்ல. நான் இப்போ வந்து இங்கே காலைல ஒம்பது மணி நைட் பத்து மணிக்கு தைக்கிறேன்னா அதுக்கேற்ற மாதிரி இப்போ நான் வந்து என்னோடய காசை வந்து எடுத்துகிட்டு போகணும்ல. அப்போ தானே நான் இப்போ நான் என்னோடய வேல்யூ. இப்போ நான் ஒரு இருபதாயிரம் சம்பளத்துக்கு நான் வேலைக்கு போனால் கூட இந்த பத்து மணி நேரத்துக்கு அது எனக்கு கிடைக்கணும்ல சொல்லுங்கள். அதனால் நான் அந்த தைக்கிறேன். ஆனால் காசு வாங்காம தைக்கல, காசு வாங்கின்னு தான் தைக்கிறேன். பட் ஆனால் சந்தோஷமாக தைக்கிறேன். ஏன்னா இங்கே இருக்க கஸ்டமர் அந்த மாதிரி இந்த ஏரியாவில் வந்து இந்த கஸ்டமர் வந்து லேஸ் வச்சு கொடுத்தாலே சந்தோஷப்படுற கஸ்டமர்லாம் இருக்காங்க. கொக்கி கட்ட முடியல, கொஞ்சம் வீ அடித்து தந்துடுறேன்னா ஓகேன்னுவாங்க. ஏதோ ஒரு ஃபால்ட் நான் லூஸு டைட்னாலும் அம்மா பிடிச்சி கொடுத்துருமான்னு அன்பாக சொல்லிட்டு போயிடுவாங்க. நானும் அன்பாக வந்து லூஸாக இருந்தால் டைட்டாக இருந்தால் பிடிச்சிக்கலான்னு முத்தா முக்கால்வாசி நான் அளவு எடுத்து வச்சு கொடுத்துறதுங்க. ஏன்னா அவங்க அளவு ப்ளவுஸ் நம்ப மாட்டேன், ஏதோ ஒரு அளவு தூக்கிட்டு வந்துடுவாங்க. நான் போட்டு பார்த்தீங்களா கரெக்டாக இருக்கா, கரெக்டாக இப்போ என்ன இருக்கோ அந்த ப்ளவுஸ் கொண்டு வந்தால் நான் அழகாக தைப்பேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இல்லைம்மா கரெக்டாக சில பேர் சொல்லிக் கொடுப்பாங்க. சில பேர் வந்து நீயே தச்சிருமா அளவு எடுத்துருமானா அளவு எடுத்து முக்கால்வாசி தச்சு கொடுத்துருது. முக்கால்வாசி நான் கல்யாணத்துக்குன்னு தைச்ச பொண்ணுங்களுக்கு இந்த பத்து வருஷத்தில் ரெண்டு குழந்தை பிறந்து அந்த குழந்தைங்களே ஸ்கூலுக்கு போகுதுங்க. இப்போ வந்து அக்கா நான் உங்ககிட்ட கல்யாணத்துலேருந்து உங்ககிட்ட தாங்க தைச்சிட்டு இருக்கேன், உங்ககிட்ட தைச்சு இந்த மாதிரி எனக்கு ரெகுலர் கஸ்டமர் வந்து அம்மா வீட்டுக்கு வரேன் அம்மா வீட்டுக்கு வரேன்னு பத்து ப்ளவுஸ் அஞ்சு ப்ளவுஸ் தூக்கி மொத்தமாக வந்து மொத்தமாக வந்து மொத்த மொத்தமாக கொடுத்துட்றாங்கங்க. இப்படி நான் ஒரு ஐம்பது அறுபது பொண்ணுங்களுக்கு கல்யாணம் தச்சு கொடுப்பேன் வச்சுங்களேன். அவங்க ரிட்டனாக இருக்காங்களா, அப்புறம் இங்கே கல்யாணம் பண்ணி மருமகன் வர பொண்ணுங்க வந்து இங்கேயுமே அவங்க இருக்காங்க. இதனா அக்கா அக்கா நான் என்ன சொல்கிறேன்னா, என்னோட பெரியவங்க கஸ்டமர் வருவாங்க. ஆனால் எனக்கு நிறைய பொண்ணுங்க தான் டிசைன் ப்ளவுஸ் போடுறாங்க. ஆனால் பெரியவங்க சொல்லுவாங்க, லக்ஷ்மி நல்லா இருக்குமா, தச்சா நல்லா இருக்குமா, நீ கரெக்டாக தச்சு கொடுத்துட்றம்மா, அதை பண்ணி கொடுத்துருமா. ஆனால் அவங்க டைலர் கூட இருப்பாங்க, அவங்க டைம் இருக்காது, நம்ம தச்சு கொடுப்பாங்க சொல்லுவாங்க. அதில் ஒரு சந்தோஷங்க. அதுக்கப்புறம் சரி சொல்லிட்டு இப்போ திருவேற்காடுலேருந்து இப்போ இங்கே வந்து பூந்தமல்லிக்கு வந்து வந்து இப்போ தச்சுட்டு போகிறது கஷ்டமாக இருந்துச்சு. பசங்களும் டுவெல்த்து முடிச்சிச்சு, இப்போ பாப்பா காலேஜ் என்ன நாங்கள் இங்கே வந்து வீடு ஷிஃப்ட் ஆகிட்டோங்க, கடை பக்கத்துலேயே. நான் அடிக்கடிக்கு பாத்ரூம் போயிட்டு வர முடியல, டீ குடிச்சிட்டு வர முடியல, திடீர்னு கொஞ்சம் டயர்டாக இருந்தால் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு இப்போ நான் இங்கே வந்துட்டேன்.
அதே மாதிரி வந்து அந்த வேலைக்கு ஆள் போட்டது வந்து கொரோனாவில் வந்து அவங்களுக்கு அதே சம்பளம் கேட்டுகிட்டே இருந்தாங்க, என்னால் கொடுக்க முடியல. சரின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க அதிகமாக சம்பளம் கேட்டாங்க, நிறுத்திட்டு காலேஜ் பசங்க மட்டும் ஈவினிங் வந்து பார்ட் டைமாக பார்த்துட்டு போயிடுவாங்க கொண்டுவாங்க. அதுக்கப்புறம் என் பொண்ணு சொல்லிச்சு, மம்மி இந்த கொக்கி கட்டுற வேலை இந்த க்ளீன் பண்ணுற வேலை தான் நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் நீங்கள் வந்து ஸ்டிச்சிங்கில் இருந்துருங்க ஃபுல்லாக, எனக்கு எக்ஸாம் டைம் மட்டும் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்க, நான் க்ளீன் பண்ணிக்கிறதுங்க ஓரலாக. பட் ஆனால் கடன் போயிட்டு தான் இருக்குது. நம்ம ஓஹோன்னு சம்பாதிக்கலாம், ஓரளவுக்கு சம்பாதிக்கிறோங்க, நம்மளுக்கு அது போதும். இப்போ நான் சும்மா இருந்து வீட்டில் இருக்கிறத வந்துட்டு ஒரு ஆயிரரூபா சம்பாதிக்கிறேன்னா முந்நூற்றம்பது நானூறுரூவா கடைக்கு எடுத்து வைக்கணும், நான் ஐநூறுரூபா அறநூறுபா எடுத்துன்னு போகிறேன்னா, ஏன்னா பத்து மணி நேரம் நான் ஒர்க் பண்ணுறேன், ஐநூறுரூபா எடுத்துன்னு போகலன்னா எனக்குன்னு ஒரு வேல்யூ இல்லாமல் போய்டுங்க. நீ இப்போ எப்போ கே கடன் எடுத்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்காக தாங்க உட்காந்து ஆயிரம் ரூபாய்க்கு தச்சிடணும். அஞ்சு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸ் டிசைன் ப்ளவுஸ் இருந்தால் மூணு ப்ளவுஸ், சாதா லைனிங் ப்ளவுஸ் இருந்தால் ஒரு அஞ்சு ப்ளவுஸ் தைச்சா கரெக்டாக இருக்குங்க. இதுக்கு நடுவில் சேல்ஸை எடுத்து எஞ்சி பார்க்கணும் கொள்ளணும், கரெக்டாக இருக்குது. ரெண்டாவது வெளியாள் போடுறதுக்கு நம்மளுக்கு செட் ஆக மாட்டேங்குது, பிடிக்க மாட்டேங்குதுங்க. இப்போ வந்து இதில் வந்து என்ன சொல்ல வரேன்னா, யாருன்னா ஒருத்தர் நம்மளை தூக்கி விட்டுறணும். ஒன்று, இப்போ இந்த பிஸ்னஸ்க்கு சப்போர்ட் பண்ணி இந்த கடையுமே நான் என் வீட்டுக்கிட்ட காசு வாங்கிட்டு வந்து திறக்கலைங்க. நானாக ஒரு ரெண்டு லட்ச ரூபா சீட்டு போட்டு சேர்த்து வச்சிருந்து இந்த கடைக்கு ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸு, இந்த திங்ஸு ரேக்குங்களுக்குலாம் ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி ரெண்டு இந்த மாதிரி இப்போ மிஷின் வந்து அப்போ இருபத்தி ஓராயிரரூபா, இப்போது இருபத்தஞ்சாயிரம் இருக்கும். ரெண்டு மிஷின் வாங்கினாங்க, தங்கச்சி பொண்ணு எனக்கு ஒன்று நான் சொன்னேன்ல. அப்போ அந்த ஒரு மிஷின் வீட்டில் போட்டு தீபாவளி பொங்கல் டைமில் வீட்டில் தைச்சிருப்பேன். மிச்ச டைமில் இந்த கடையில் வந்து தைச்சிட்ருப்பாங்க. ஆனால் ஹாப்பியாக தான் இருக்கேன். எனக்கு நான் தான் ராஜா, நான் தான் இந்த கடைக்கு ஓனர், இது பிரச்சனை இல்லை. ஆனால் டென்ஷன் எப்படி வரும்னா, ரொம்ப ஒரு பத்து பேர் ஒரே நாளில் கேட்கும் போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பதட்டமாக இருக்கும். வீட்லேயும் சமைக்க முடியாது, கொஞ்சம் வேலை செய்ய முடியாது, டென்ஷன் ஆகி இருக்கும். பட் ஆனால் அப்படியே என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணுவார். பசங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுனால நான் இந்த பிஸ்னஸ் தான் நல்லபடியாக நடத்திட்டு இருக்கேன், சரிங்களா? ஆனால் வீட்டில் இருக்க எல்லா பொண்ணுமே நினைக்கிறது என்னென்னா, நம்மளால் தைக்க முடியுமா, நம்ம கடை வைக்க முடியுமா, நம்ம எதனா பண்ண முடியுமானா கண்டிப்பாக முடியும். அதுக்கேற்ற சந்தர்ப்ப சூழ்நிலை உங்களுக்கு அமையணும். நானுமே ஒரு இப்போ இப்போ கல்யாணம் ஆகிட்டு ஒரு பத்தொம்போது வருஷம் ஆகுது. அப்போ நான் இந்த பத்து வருஷமாக தான் கடை வச்சுருக்கேன். அந்த ஒம்பது வருஷமாக வீட்டில் தான் இருந்தேன். அப்போ நான் நல்லா தான் தைச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னால் அந்த இன்கம் வந்து கொண்டு வர முடியல. ஒரு இப்போ நம்ம ஒரு ஸ்டெப்பு நல்லா வளர்ந்து தான் இருக்கோம். ஏன்னா இப்போ வந்து நான் ஒரு நல்ல அம்மாவா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஏன்னா பசங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுத்துருக்கலாம், ஒரு வேளை கொடுக்காம இருக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணி பால் கூட நைட்டில் காய்ச்சி குடிச்சிட்டு அப்படி பசங்க கொடுத்துருக்கலாம். ஆனால் நல்ல ஒய்ஃபு, ஏன்னா பார்ட்னரும் கூட. ஏன்னா சப்போர்ட் ஃபைனான்ஷியலாக ஒரே ஒரு ஒரு ஜென்ஸ் மட்டும் சம்பாரித்து நம்ம பெரிய ஆளாகும் அப்படின்றதெல்லாம் வந்து நடக்காதுங்க. இப்போ வந்து மோஸ்ட்லி வந்து ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி முடித்தா முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் சம்பளத்துக்கு மேலே சென்னையில் எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. அதை வச்சு ஃபேமிலியை ரன் பண்ணும்போது பதினஞ்சாயிரம்னா சாப்பாடு செலவுக்கு வரும், பசங்க படிப்புக்கு பத்தாயிரரூபா கண்டிப்பாக வந்துடும். மிச்சம் ஐயாயிரரூபா இந்த மொய் காசு, வர காசு, போகிற காசு, வெளில போகிற காசு, ஹோட்டல் காசுன்னு ஆகிடுது, பத்த மாட்டேங்குது. அதனால் ரெண்டு பேர் இன்கம் கன்ஃபார்மாக வேணும். இதை உணர்ந்த ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை வேலைக்கு போக விடுவாங்க. அந்த ஒய்ஃபும் நல்லா வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்மள வெளியே அனுப்பிச்சிருக்காங்க, நம்ம எப்படி இருக்கணும், எப்படி கரெக்டாக நடந்துக்கணும், எல்லாத்தையும் ஷெட்யூல் போடணும்.
வீட்டு வேலையும் போடணும், கடை வேலையும் போடணும். அதே சமயம் நம்ம எப்போவுமே ஒரு சுறுசுறுப்பாக சுற்றிட்டே இருக்கணும். சோர்ந்து போய் எந்த இடத்துலையும் உட்காரக்கூடாது. அப்படி ரெண்டு நாளைக்கு உட்காந்துட்டு அடுத்த நாள் வேலை செய்ய யாருக்கும் தோணாது. அதனால் மனசு ஃபுல்லாக சந்தோஷம் இருக்கோ இல்லையோ, இருக்குது வரப்போகுது அப்படின்னு நம்புவோங்க. நான் எப்போவுமேங்க நாளைக்கு நல்லா இருக்க போகிறோம், நாளைக்கு நல்லா இருக்க போகிறோம், இன்றைக்கி கஷ்டப்பட்டு தச்சுன்னு இருக்கோம், நாளைக்கு நல்லா இருக்க போகிறோம், இன்றைக்கி கஷ்டப்பட்டு தச்சுட்ருக்கோம். அந்த ஒரே டைலாக் தாங்க மனசில் நினைப்பேன். அதுக்கேற்ற மாதிரி என் கடையும் போயிட்டுருக்குங்க. இப்போ என்னென்னா நானும் ஸ்டாப் பண்ணிடலாம்னு நினைப்பேன். சரி ஓகே, இப்போ ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டோம், நம்ம வந்து இனிமேல் தைக்கக்கூடாது. அதில் ஒன்று தெரியுமா, இப்போ கஸ்டமர்ஸ் வந்து எங்கள் வீட்டில் வந்து வாமா போம்மா அப்படின்னு சொல்லி தான் வளர்த்துருக்காங்க. வீட்லேயும் வந்து பேர் சொல்லி மட்டும்தான் கூப்பிடுவாங்க. பட் ஆனால் நீ வா போ அப்படிலாம் டீ போட்டுலாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் கொஞ்சம் த கீழே இருக்க மக்கள் வந்து வந்து கூப்பிடும் போதே என்னடி தச்சிட்டியா அப்படின்னு கேட்கும்போது அங்கேருந்து என் பொண்ணு என்னை முறைக்கும், அவரே என்னை முறைப்பார், வாங்க போங்கன்னு சொல்ல சொல்லு. அவங்கக்கிட்ட அப்படி சொல்ல முடியாது, அவங்க பாசத்தில் தான் அப்படி கூப்பிடுறாங்க. சரி அதை ஒத் ஒத் ஏற்றுக்கலாம். இன்னொருத்தவங்க நீ இந்தா வா போ அதை எடு அப்படிலாம் பேசுவாங்க. அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம இருக்கிற ஏரியாவில் அந்த மாதிரி. அதனால தான் ப்ளவுஸ் ரீச் ஆகுது. எங்கள் தங்கச்சி வந்து கடை வச்சுருக்கா. அந்த இடத்துல வந்து கோயம்பேடு மாதிரி இடத்துல வந்து வெறும் சாதா ப்ளவுஸ் தைக்கிறாங்க. அதை எம்மிங் கேட்குறாங்க, ஐ கேட்குறாங்க, பர்ஃபெக்ஷன் பார்க்குறாங்க. ரொம்ப இன்னும் அந்த ப்ளவுஸ் தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப அப்படியே ஒரு சின்ன நூல் அளவுக்கு லூஸ் கூட பார்க்குறாங்க. அவ்வளோ டென்ஷன் ஆகுது. அவ்வளோ தைக்க முடியுது, நல்லா தைக்க தெரிஞ்சும் அந்த ஏரியாவில் இருக்கவங்க வந்து வெறும் சாதா ப்ளவுஸே பத்து தைச்சானாலும் கடை வாடகை கொடுத்து அவங்களால இன்கம் எடுக்க முடியலங்க. அது ஒரு கஷ்டம். இப்போ நான் இருக்க ஏரியாவில் வந்து அக்கா என்னால் எம்மிங்லாம் பண்ண முடியல, டைம் இல்லை, லேஸ் வச்சு கொடுத்துட்றேன்க்கா, அந்த லேஸுக்கு மட்டும் காசு கொடுத்துருங்கக்கா அப்படின்னா ஓகேம்மா அழகாக இருக்குமா பண்ணி கொடுத்துருமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நான் இருக்கிற ஏரியாவை பொறுத்தும் இங்கே சுற்றி இருக்க மக்களை பொறுத்தும் எனக்கு இருக்கிற சப்போர்ட்டை பொறுத்தும் தான் கடையை நடத்த முடியுங்க. அதே மாதிரி தான் நீங்களும் உங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டாக உருவாக்கிக்குங்க. உங்கள் பசங்கள்லாம் பெருசாகிடுச்சா, ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டிங்களா, அதுக்கப்புறமா நீங்கள் டைலரிங் கற்றுக்கிறீங்களோ ஏற்கனவே கற்று வச்சுருக்கீங்களோ போய் ஒரு நல்ல கடையை பிடிச்சி கடைக்கு இன்கம் வர அளவுக்கு தைச்சிடுங்க. உங்களுக்கு தேவையான உங்களுக்கு உங்களோட வேல்யூ என்னன்னு இப்போ நான் சொன்னேன்ல, என்னோடய வேலைக்கும் நான் ஒரு ஐநூறுரூபா எடுத்துகிட்டு போகணுன்னு, அந்த மாதிரி நீங்களும் ஐநூறுரூபா எடுத்துகிட்டு போகணுன்னு நினச்சிங்கன்னா தைக்க நல்லா இது பண்ணுங்க. கஸ்டமருக்கு ஃபேவராக எது பண்ணாலுமே நம்மளுக்கு திருப்பி வந்து துணி நான் ஃபோட்டோவில் காட்டும்போது எப்போவுமே வந்துடும். ஒரு மூணு நாள் ஹோம் ஒர்க் மாதிரி அடிச்சு முடிச்சு தள்ளி வச்சா கூட திருப்பி அந்த ஹோம் ஒர்க்கு என்னை தேடி வந்துடும். நான் டைலரிங்கை ஒரு ஹோம் ஒர்க்காக தான் நினைக்கிறேன். பசங்களுக்கு எப்படி ஹோம் ஒர்க் அவாய்ட் பண்ண முடியாது, அந்த மாதிரி தான் எந்த கஸ்டமரையும் நான் முடியாதுன்னு சொல்லி அனுப்புறதில்ல. வர கஸ்டமரை சரி கொடுங்க, என்ன பண்ணுறது அட்ஜஸ்ட் பண்ணுறேன். அதுவும் என் ஏரியாவில் ஒரு பிரச்சனை இருக்குதுங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி அக்கா ப்ளீஸ்க்கா, அக்கா ப்ளீஸ்க்கா, அக்கா ப்ளீஸ்க்கா, நீங்கள் தச்சிருங்க தச்சிருங்க தச்சிருங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணு சொன்னால் பரவாயில்லைங்க, மூணு பொண்ணு நாலு பொண்ணு சேர்ந்துன்னு சொல்லிட்டு இப்போ இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என் மைண்ட் ஃபுல்லாக டென்ஷனு. விடிஞ்சா அது Sunday next Sunday Sunday next Sunday, அது நடுவில் இருக்க அந்த ஆறு நாளுமே எந்த நாள்னு எனக்கு தெரியறது இல்லைங்க. ஏன்னா நான் ஒரு கேமை ஸ்டார்ட் பண்ணி அந்த டைலரிங்கை முடிச்சு வைக்கிறேங்க. இந்த மாதிரி தான் என்னோடய டைலரிங் போயிட்டுருக்கு. பட் ஆனால் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பக்கம் அதிர்ஷ்டம் இருக்கணும், இன்னொரு பக்கம் வந்து நம்மளை சுற்றி நல்லவங்க இருக்கணும், இன்னொரு பக்கம் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கணும். நம்ம கடை கிளிக் ஆகி போகும். இப்போ நான் சும்மா உட்காந்தாலும் எனக்கு டைலரிங் வந்துன்னு தான் இருக்குது. நான் நல்லா தைக்கிறனோ இல்லையோ எனக்கு தெரியாது, கஸ்டமருக்கு தான் தெரியும். ஆனால் சொல்கிறத அவங்க சொல்கிறாங்க நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு. பட் ஆனால் ஒவ்வொரு கஸ்டமரும் நான் நோட் பண்ணுவேன், நம்ம எந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கோம் அது பார்க்கலாம் பார்க்கலாம். அவங்ககிட்ட கேட்பேன், அக்கா லூஸ் வந்துச்சா டைட் வந்துச்சா என்ன வந்துச்சா, ஏம்மா இதே கேட்டுங்க நல்லா தான் நல்லா இருக்கா இருக்குன்னு. அப்போ என் தங்கச்சி சொல்லுவோம், நீ ஏன் அதை கேட்டுருக்க, அதை கேட்டால் நம்ம திருப்பி எதனா குறை தானே சொல்லுவாங்க. இல்லை இல்லை சொல்ல மாட்டாங்க, இரு அவங்க என்ன சொல்கிறாங்க நோட் பண்ணி அடுத்த வாட்டி அதை கரெக்ஷன் பண்ணி அதே மாதிரி தச்சு கொடுத்துட்டா அவங்களுக்கு நம்மளை பிடிக்கும். அப்போ நம்ம போடுற தைக்கிற ப்ளவுஸும் பிடிக்கும். அப்போ அவங்க ரெகுலராக நம்ம கஸ்டமர் ஆகிடுவாங்க. காசு ஒரு ரூபா கூட இருந்தால் கூட நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திருப்பி என் வீட்டுக்காரர் ரேட் ஏற்றி விட்டாருங்க. நீ கொஞ்சம் ஏற்றிடு, உனக்கு நிறைய துணி வருது, உன்னால் ஒண்டியே பண்ண முடியல. டைலரிங் போர்டு கூட வெளியே எடுத்துட்டேங்க. துணி கடை மட்டும் போட்டேன். ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து டைலரிங் போர்டு போட்டு டைலரிங் கடை தான் போட்டு ஃபுல்லாக பண்ணேன். அப்புறம் என்னால் ஒண்டியே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நான் துணி கடைன்னு போட்டேன். தீபாவளி பொங்கலுக்குலாம் மொத்தமாக எடுத்து வந்து அள்ளி கொட்டிடுறாங்க. என்னால் முடியல. நோ சொன்னால் அவாய்ட் பண்ணுனா அவங்க என்கிட்ட கோச்சிக்கிறாங்க. நான் பாசத்துக்கு அடிமை. அதனால் என்னால் வந்து அவங்க கோச்சிங் நான் போகக்கூடாது அப்படின்றதுக்காக என் தூக்கத்தெல்லாம் விட்டு சாப்பாடெல்லாம் விட்டு உட்காந்து தச்சு கொடுக்குறேங்க. அது காசு தான், பட் ஆனால் அவங்க மனசு கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கேங்க. அதை சொல்லி உங்களுக்கு புரிய வைக்க முடியாது. நைட் ரெண்டு மணி ஆகலாம், காலைல நாலு மணிக்கு எழுந்து உட்காந்து தைக்கலாம். ஏன்னா பத்து பேருக்கு முடிச்சா தான் ஒரு நாளில் முடிக்க முடியும். நூறு பேர் தீபாவளி பொங்கல்னா ஒரே ஏரியாவில் அப்படி இருந்தாங்கன்னா வந்துருவாங்க. ஆனால் நான் ஒரு மாதம் ஃபுல்லாக அந்த பத்து பதினஞ்சு பேர் அட்டன் பண்ணிப்பேன். அவங்களுக்கு நான் ஃப்ரெண்ட் ஆகிட்டு இருப்பேன். அவங்க பாசமாக என்கிட்ட கொடுத்துருவாங்க. சொந்த கடை மாதிரியே நினைப்பாங்க முக்கால்வாசி பேர். சொந்த அக்கா தச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. கஸ்டமர் கஸ்டமர் அப்படின்னு நான் கஸ்டமரா அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறது ப்ளீஸுங்க புரிஞ்சுக்கங்கன்னு. அது மாதிரி யார் கஸ்டமர் நிறைய ஒரு ஐநூறு பேர் அப்படி இருக்காங்கன்னா நான் வந்து சேவ் பண்ணிக்க முடியல. எனக்கு குறிப்பிட்டு யார் பேரையும் சேவ் பண்ணிக்க முடியல. ஆனால் அவங்க எல்லாருமே சேவ் பண்ணி அக்கா எனக்கு தெரியுதா அப்படின்னு ஃபோனு ஃபோனில் யாரையும் தெரியாதுமா, நேரில் தான் தெரியும், என்ன துணி கொடுத்துட்டு போனீங்க சொல்லுங்கள், எப்படி தைச்சேன்னு அப்படி கேட்டபோது அவங்க தெரியும். அப்போ அவங்க வருத்தப்படுவாங்க, என்னது எனக்கு தெரியலன்னு சொல்கிறீங்க. அவங்க தங்கச்சி அம்மா தங்கச்சி தான்மா தப்பாக நினச்சிக்காத, கஸ்டமர் எல்லாத்தையும் சேவ் பண்ணி என் ஃபோனில் வச்சுருந்தா ஃபோனில் அந்த இது ஹேங் ஆகுது, அதனால் நான் ஃபோனில் கஸ்டமர் ஃபோன்லாம் வச்சிருக்கிறதில்ல. நீங்கள் கொடுக்கும்போது உங்கள் ப்ளவுஸில் அந்த கார்டு எழுதி நான் போட்டுப்பேன். அந்த நம்பரில் கால் பண்ணி இந்த ப்ளவுஸ் முடிச்சுட்டு வந்து வாங்கி போயிடுங்கன்னு சொல்கிறதுங்க. ஏன்னா இப்போ யாருக்குமே டைமிங் சொல்கிறதில்ல, அவங்க டைமிங் கேட்டால் மட்டும் டேட் போட்டு எழுதி வச்சுட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துறது. மற்ற எல்லாருக்கும் ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுட்டு முடிச்சு முடிச்சுட்டு கால் பண்ணி கொடுத்துட்டு அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. தேவையில்லாமல் யாருமே அலைய வைக்கிறது எனக்கு இஷ்டம் இல்லைங்க. நாளைக்குன்னு சொல்கிற ஒரு வார்த்தை மட்டும் எனக்கு பிடிக்க மாட்டேங்குதுங்க. அதனால் நான் வந்து ரொம்ப சின்சியராக உட்காந்து தச்சு முடிச்சிருவாங்க. என்னால் வீட்டில் நான் பயங்கரமாக திட்டு வாங்குவேங்க. இருந்தாலும் பரவாயில்ல, கஸ்டமர் நமக்கு இப்படி போகிறனால மட்டும்தான் என்னோடய டைலரிங் ஃபீல்டில் ஒரு நல்ல பேரும் ஒரு சந்தோஷம் நிம்மதியோடு நான் சுற்றிட்டு இருக்கேன். ஆனால் கஸ்டமர் எல்லாருமே என் கஸ்டமர் இல்லைங்க, உண்மையிலேயே என் ஃப்ரெண்டு மாதிரி தாங்க பழகிட்டு போவாங்க. என்ன என்ன ப்ரோ அப்படி தான் பேசுவாங்க. என் வயசாக இருந்தாங்கன்னா, பெரியவங்களாக இருந்தாங்கன்னா என்னம்மா அஷ் லக்ஷ்மி நல்லா என்னம்மா தச்சு முடிச்சிட்டியாம்மா என்னம்மா அப்படின்னு தான் கேட்பாங்க. நல்ல டிசைன் ஏன் போட்டுமானுவாங்க. சின்ன பொண்ணுங்களாக இருந்தால் உண்மையிலேயே சொந்த அக்காவாக தான் நினச்சி தான், அக்கா நீங்கள் நல்ல டிசைனாக போட்டுருங்கக்கா, அழகாக இருக்கணுங்க்கா, பார்க்கறதுக்கு லுக்காக இருக்கணுங்க்கானா அவங்களே அக்கா எங்கே தைச்ச எங்கே தைச்ச எல்லாம் கேட்குறாங்கக்கா, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதை சொல்கிறாங்க.
கடவுள் இதே மாதிரி ஒரு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுத்துட்டாருன்னா ஆரோக்கியமாக இருந்துட்டால் போதும். அதை நான் அடுத்தது என்னோடய டைலரிங்கை இது பண்ணிவிடுவேன். ஒரு எனக்கு ஒரு கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது நான் இதை ஸ்டாப் பண்ணிவிடுவேங்க. ஸ்டாப் பண்ணுவேன்னா எனக்கு தெரியாதுங்க. பட் ஆனால் ஸ்டாப் பண்ணணுன்னு லைட்டாக நினைப்பேங்க. ஆனால் ஆடின காலும் என்னது பாடின வாயும் சும்மா நிற்காது அப்படின்னு சொல்கிற மாதிரி தைச்ச கை சும்மா நிற்காது, தைக்கணுன்னு தான் ஃபீலிங் இருக்குது. இதே மாதிரி இதுதான் என்னோடய ஸ்டோரி. கடை திறந்து நான் கடை நடத்தி இப்போ இருக்க வரைக்கும் நான் இதை சொல்லிட்டேன். ஆனால் இதுக்கு நடுவில் நான் எவ்வளோ கஷ்ட நஷ்டத்தை அனுபவிச்சிருப்பேன். பட் ஆனால் என்னோடய எந்த கஷ்டத்தையும் நான் என் கடையில் வந்து என் மூஞ்சி சோகத்தை நான் காட்டவே மாட்டேன். சின்ன வயசுலேருந்து ஒரு பேர் இருக்குது, லக்ஷ்மி சிரித்த மூஞ்சா இருக்கா, சிரித்த மூஞ்சா தான் எல்லாத்தையும் பண்ணுறா அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. பட் ஆனால் நான் அழுதேன்னா என் சோகம் வந்துச்சுன்னா அது ஒரு கால் ஹவர் ஆஃப் அன் ஹவர் தாங்க. அதுக்கப்புறம் நான் என் வீட்டுக்கார்ட்ட கூட எதனா திட்டினாரு மூஞ்சி கடை கொஞ்ச நேரம் நான் பேசாமல் கோவமாக இருப்பேன் கூட, அதுக்கப்புறம் நான் சிரிச்சிருவேன். நான் சிரிக்கிறதுனாலே அந்த சண்டை அந்த இடத்துல முடிஞ்சிருங்க. அதனால நான் என் பல்லை மட்டும் காட்டக்கூடாதுன்னு இருக்குங்க. அப்போ சின்ன வயசில் கொஞ்சம் பல்லு தூக்கிட்டு இருக்குங்க. அதனால் பல்லை மட்டும் காட்டக்கூடாது, கெட்டியமாக வாயை மட்டும் தாங்க சிரிப்பேன். நான் இப்போவுமே சரி, சோகமாக கடைக்கு வந்தால் கூட எதனா ஒரு கஸ்டமர் வந்து நக்கலாக எதனா பேசும்போது எனக்கு சிரிப்பு வந்துடுங்க. என் தலையெழுத்து என் நேரம் நீங்களாம் பேசுகிறீங்க, நான் வாங்கணும், நீ பேசுமா நீ பேசுமா, சரிம்மா சரிம்மா சரிம்மான்னு அப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டுங்க. இந்த மாதிரி வந்து டைலரிங் வந்து ஜாலியாக போயிட்டுருக்குங்க. பட் ஆனால் வேலைக்கு போகல, அந்த டென்ஷனில் நிம்மதியாக ஜாலியாக தான் இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் அமையுங்க. அது அமையும் போது நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக போகுங்க. உங்கள் வாழ்க்கையும் சந்தோஷமாக போகும். நீங்களும் டைலரிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். பாய்ங்க.